அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். இந்த பதிவில் பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான விஷயங்கள். அதாவது நாளைக்கு சனி கிழமை வந்து அமாவாசை, கார்த்திகை அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். ஏற்கனவே நாளைய தினம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேங்க. அதை பா பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பதிவுகளை பாருங்கள். அதில் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நாளைக்கு செய்யலாம். இப்போது நாளைய தினம் நம்ம இந்த எலுமிச்சை பயன்படுத்தி செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறதே நம்முடைய முன்னோர் வழிபாட்டை அடுத்து நாம் செய்ய வேண்டிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பரிகாரத்தையும் செய்யக்கூடிய ஒரு நாள். ஏதாவது ஒன்று நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் அமாவாசையில் அதை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நம்ம திருஷ்டி கழிப்பதற்கும் இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப உகந்த நாள், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு எளிய வழிபாட்டை இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதாவது இதை நீங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு. இந்த ஒரே ஒரு வாக்கியத்தை நாம் லெமனில் எழுதி நம்ம வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம பீரோவில் வைக்கணும். அப்படி வைக்கும்போது நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, ஒரு பணத்தட்டுப்பாடு, பணம் கையிலே தங்காதது, வீண் விரைய செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் மட்டும் வாங்குங்க. வாங்கி ஒரு அஞ்சு ரூபாய் வருமா வாங்குங்க. எலுமிச்சம் எலுமிச்சம் மரமே இருக்கும் ஒரு ஒரே ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் எழுதுங்க, வாக்கியம் கிடையாது. அதாவது ஒரு எழுதுறதுக்கு முன்னாடி, இதை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதையுமே இழக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதான் இந்த ஒரு வழிபாட்டு முறை. இப்போ அதில் என்ன எழுதுறதுன்னு நான் எழுதி கா அதாவது சொல்லி காமிக்கிறேன். இதில் நீங்கள் எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, குபேர கப்பல் வந்துள்ளது. அதாவது இது வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டு தரக்கூடிய ஒரு செழிப்பை ஈர்க்கக்கூடிய ஒரு வாக்கியம். இதை வந்து நம்ம எழுதணும், பேப்பர்லையும் எழுதலாம். பட் ஆனால் நாளைக்கு வந்து ரொம்ப ஒரு அமாவாசை. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவருடைய அருள் பெற்ற குபேரரை நம்ம நாளைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தை எழுதி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. குபேர கப்பல் வந்துள்ளது. நீங்கள் சிகப்போ பச்சையோ எந்த நிற ஸ்கெட்சு பேனாவில் வேணாலும் நீங்கள் எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நேரம் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யலாம். அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை பகல் பதினோரு மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னெண்டு மணி வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. ஆனால் இதை செய்யக்கூடிய நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை நான் இதை செஞ்சுட்டு அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, தொடங்குறீங்க, அதுவும் அமாவாசையில் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றத நீங்கள் தவிர்த்துடுங்க. நீங்கள் அதை மாதிரி தவிர்த்துட்டாலே நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதுவும் வந்து இந்த வாரம் இந்த மாதம் அமாவாசை வந்து ரெண்டு நாளில் வருது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த இரண்டு நாள்லையும் நம்ம தவிர்ப்பது நல்லதுங்க. நீங்கள் உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு நாளைக்கு உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து வேண்டிக்கோங்க. ஒரு இரவு மட்டும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் சொல்கிறேன்ல, சனிக்கிழமை இரவு நீங்கள் செஞ்சு வச்ச ஞாயிற்றுக்கிழமை இரவு இது அப்படியே இருக்கும், உங்களுடைய பீரோவில் வச்சிடுங்க. இப்போ கோவிலில் மந்திரிச்சு தர லெமனை நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே போல் இதையும் நீங்கள் வந்து பீரோவில் வச்சிடுங்க. ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்போது இதே மாதிரி இது பண்ணுங்கள். இதை கால் மிதி படாத இடத்துல போட்டுருங்க. எலுமிச்சை பழத்தில் குபேர கப்பல் வந்துள்ளது அப்படிங்கிறத எழுதி உங்களுடைய ஒரு நல்ல நீட்டாக எழுதிக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் இதை ஜஸ்ட்டு ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முதல் வழிபாடு. இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது மிகவும் சக்தி வாய்ந்தது, ஒரு கண் திருஷ்டியை கழிக்கும் முறைங்க. நம்ம சிம்பிளாக சில விஷயங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஜஸ்ட்டு உப்பை சுற்றி போட்டிங்கனாலே போதும் சொல்லியிருக்கோம். ஆனால் இது மாதிரி ஒரு சிறப்பான நாளில் மாதத்துக்கு ஒரு நாள் மட்டும் இப்படிப்பட்ட திருஷ்டி கழிக்கிறது முறையை நம்ம செய்யும்போது எத்தகைய கொடுமையான கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக நம்மளை விட்டு போயிடும். அதனால் இதை வந்து மாதத்துல ஒரு முறை இதை செய்வதை வந்து நீங்கள் பழக்கமாக்கிக்கோங்க. இல்லைன்னா நாங்கள் வார வாரம் இப்படி தான் செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இது வரைக்கும் நான் செஞ்சது இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஹஸ்பண்ட் அண்டு வீட்டில் பெரியவங்க யார் இருந்தாலும் மூத்தவங்க அந்த மாதிரி யார் இருந்தாலும் அவங்கள அமர சொல்லி வீட்லேயும் நீங்கள் செய்யலாம். வண்டி வாகனங்களுக்கு செய்யலாம். இல்லை கால்நடை வச்சுருக்கும் செல்லப்பிராணிகள் எல்லாத்துக்குமே நீங்கள் இது மாதிரி சுற்றுறது அப்படிங்கிறது நல்லது. நல்ல ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. நாலு பகுதியாக அதை கட் பண்ணிக்கோங்க. அடியில் வந்து அது ஒட்டி இருக்கணும், ஃபுல்லாக வந்து வந்துடக்கூடாது. அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. கற்பூரத்தை வச்சு அதை வந்து நீங்கள் தூபக்கல்லையோ நீங்கள் வந்து கற்பூரத்தை எரிய வச்சு இது பண்ணலாம், சுற்றணும். அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து, குட்டியாக மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணிக்கிங்க. அதுக்குள்ளே வந்து குங்குமம் ஃபுல்லாக தடவிடுங்க. தடவிட்டு நாலாக கட் பண்ணோன்னா அது அப்படியே தனித்தனியாக வரக்கூடாது, அப்படியே அது ஒட்டி இருக்கணும். அந்த பழம் வந்து இருக்கணும். அதுக்குள்ளே கல்லுப்பையும் போட்டுக்குங்க. இந்த அகல் விளக்கில் இதை அப்படியே வச்சு அந்த கல்லுப்பு மேலே ஒரு சூடம் வந்து ஏற்றி வச்சு இதை வந்து சுற்றுங்க. அதாவது இடது பக்கம் வந்து மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை அப்படிங்கிற மாதிரி சுற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமை செய்கிறதும் நல்லது தான். நீங்கள் அமாவாசை இருக்கிற நாளில் செய்கிறது இன்னுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கற்பூரம் வச்சு மட்டும் நம்ம எரியும் போது தான் நம்ம சுற்றணும், சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அது மாதிரி பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு தான் நாம் செய்யணுமே தவிர நமக்கு நாமளே இந்த எரிகிற கற்பூரத்தை எல்லாம் வச்சு சுற்றக்கூடாது. இப்போ ஜஸ்ட்டு வெறும் கையில் கல் உப்பு மட்டும்தான் நீங்கள் செய்யலாம், இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. இப்போ நம்ம கற்பூரத்தை ஏற்றிடலாம், ஏற்றி கூட நம்ம செய்யலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வெளியில் வீட்டுக்கு வெளியில் போய் நம்ம போட்டுடணும், சரிங்களா? கால் மிதி படாத இடத்துல வீட்டுக்கு வெளியில் ஓரமாக நீங்கள் போட்டுடலாம். சில பேர் வந்து நாலாக பிச்சு நாலு திசையிலையும் வீசிடுவாங்க. நம்மளோட விருப்பப்படி எப்படி நம்ம செஞ்சுக்கலாம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்களுடைய ஹாலில் ஒரு கண்ணாடி டம்ளரில் லெமனை வந்து போட்டு வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கும் பட்சத்தில் நல்லா வந்து ஒரு நேர்மறை ஆற்றல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அமாவாசை ஆரம்பிப்பது நல்லது. அப்படி அப்படி வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் வந்து கட் பண்ணி கூட எலுமிச்சம் பழத்தில் வந்து ஒரு பகுதியில் வந்து ஒரு பாதி வந்து ஒரு கல் உப்பை ஒரு மிளகு அந்த மாதிரி வந்து செருகின மாதிரியும், அதுக்கப்புறம் அதில் ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் வந்து குங்குமத்தையும் தடவி ரெண்டையுமே வந்து ரெண்டு பக்கம் வந்து வைக்கலாம். இந்த பதிவில் நம்ம வந்து நிறைய வ வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது செய்ய முடியுதோ அதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தவறு கிடையாதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கட்டாயமாக சேனல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.